வடிவேலன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவர் சிவகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை ஏற்று எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய பெருந்தலைவருமான மதிப்புமிகு அண்ணன் ETT Sengannan அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற SKC என்னுடைய அருமை நண்பர் சமதர்மம் அவர்களே, அருமை நண்பர் திருமால் அவர்களே, ஐயா நெடுமுடல் அவர்களே, பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் ஐயா சிவாஜி அவர்களே, மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கிய பேரவையுடைய தலைவர் ஐயா அன்பழகன் அவர்களே, மாவட்ட இலக்கிய அணியுடைய அமைப்பாளர் அருமை தம்பி ராஜேந்திரன் அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, மாவட்ட மகளிருடைய தலைவி கவிதா மோகன்தாஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற மாவட்ட திகவுடைய தலைவர் அருமை சகோதரர் தமிழ்செல்வன் அவர்களே, மாரி கருணாநிதி அவர்களே, அக்கால் தகடூர் தமிழ்செல்வி அவர்களே, சாய்குமார் அவர்களே, பிரதாப் அவர்களே, கண்ணப்பன் அவர்களே, கல்பனா அவர்களே, மணிமேலை அவர்களே, உமா அவர்களே, பிரேம்குமார் அவர்களே, வேளாங்கண்ணி அவர்களே, நன்றி உரையாற்றுக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த இதுல எல்லாரையும் வரவேற்றதா ஏற்று நீங்கள் எல்லாம் மன்னிக்க வேண்டுகிறேன். ஏன்னா நிறைய பேர் இருக்குது, அதனால எல்லாரையும் பேரிட்டு அழைப்பதாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, எனக்கு பின்னாலே மிக சிறப்பாக பேச இருக்கிற அருமை மாமா ஊமை ஜெயராமன் அவர்களே, எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கிற மாணமிகு பல வெங்கடாசலம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்ற வந்திருக்கிற தலைமை கழகத்தினுடைய சொற்பொழிவாளர், திராவிட கழகத்தினுடைய மிகச்சிறந்த பேச்சாளர், ஐயாவுடைய நம்பிக்கை பெற்றவர் மாண்புமிகு ஐயா அதிரடி அன்பழகன் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கிற முன்னாலே இருக்கிற உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சுயமரியாதை நூற்றாண்டு விழாவும் அது நிறைவு விழாவும் வருகிற அக்டோபர் 4ஆம் தேதி செங்கல்பட்டிலே தொடங்கிய அந்த மாநாடு, ஐயாவால் தொடங்கப்பட்ட அந்த இயக்கம் செங்கல்பட்டிலே அக்டோபர் 4ஆம் தேதி நிறைவு பெற இருக்கிறது. அந்த வகையில இன்றைக்கு சுயமரியாதை இயக்கம் தோன்றி 100 ஆண்டுகள் ஆகிவிட்டது. சில பேர் கேட்கிறார்கள், திராவிடர் கழகம் என்ன செய்தது, திராவிடம் என்ன செய்தது என்று கேட்கிறார்கள் சில மூடர்கள். ஆனால் இந்த திராவிடர் கழகம் இல்லை என்று சொன்னால், சுயமரியாதை இயக்கமும் தந்தை பெரியாரால் தோற்றுவிக்க இல்லாவிட்டால் இந்த தமிழ்நாடு தமிழ்நாடாக இருந்திருக்காது. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அம்சமாக வழிகாட்டக்கூடிய முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் சுயமரியாதை இயக்கம் நன்கொடை என்றே நாம் சொல்ல வேண்டிய, நமக்கு முன்னாடி அண்ணா ஈட்டிட்டு பேசினார், இப்படிப்பட்ட முதல்வரை நாம் மீண்டும் பெற முடியாது, நாம் ஆதரிக்க வேண்டும் என்று அண்ணன் அங்கே சொன்னார்கள். இன்றைக்கு சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட அதே ஆண்டில் தான் RSS இயக்கமும் தொடங்கப்பட்டது, பொது உடைமை இயக்கம், கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கமும் தொடங்கப்பட்டது. ஆனால் இவற்றை எல்லாவற்றையும் காட்டிலும் சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார் அவர்களால் தோற்றுவித்த பிறகுதான் மனிதனை மனிதனாக நடத்தக்கூடிய ஒரு குறைந்தபட்சமேனும் இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் சுயமரியாதை இயக்கம் தான். இன்றைக்கு கண்ணில் படாது, அருகில் வராது அப்படிங்கிற தெருவில் நடக்கக்கூடாது, கோயிலில் நுழையக்கூடாது, இப்படி இருந்த ஒரு நிலையை மாற்றி இன்றைக்கு எல்லோரும் சரிநிற சமமாக வாழக்கூடிய நிலையை எப்படி வந்தது? எந்த கடவுளால் வந்தது? யாரால் சாதிக்க முடிந்தது? தந்தை பெரியார் என்கிற மாமனிதனால் இது தோற்றுவிக்கப்பட்டு அதன் பிறகு பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழர் தலைவர் கலைஞரும் இன்றைக்கு நம்முடைய சரித்திர நாயகன் திராவிட இயக்கத்தினுடைய மகத்தான மாமனிதர் தளபதி அவர்களால் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு ஆட்சியாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த சுயமரியாதை இயக்கம் தான் முதல் முழு காரணம். தந்தை பெரியார் அவர்கள் தனி தமிழ்நாடு வேணும்னார், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பேர் வைக்க சொன்னார். ஆனா பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1967 தமிழகத்துடைய முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது முதல் மூன்று, ஒன்று சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்படி செல்லுபடியாகும், தமிழ்நாட்டுக்கு மெட்ராஸ்ங்கிற இந்த மாநிலத்தை தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார். இருமொழி கொள்கையை ஆதரித்தான். நான் இருக்கிற வரைக்கும் இந்த மூன்று கொள்கையும் இருக்கிற வரை அண்ணாதுரை தான் இந்த தமிழகத்தை ஆளுகிறார் என்று சொன்னவர், அறிவித்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்னைக்கு இருக்கிறது என்று சொன்னால் இந்த சுயமரியாதை இயக்கம் எவ்வளவு பெரிய மாற்றத்தை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது. சுயமரியாதை இயக்கம் 25 தொடங்கப்பட்ட போது சென்னை பல்கலைக்கழகத்துல நீங்க சமஸ்கிருதம் படித்திருந்தா மட்டும்தான் புலவர் பட்டம் பெற முடியும், சமஸ்கிருதம் பெற்றிருந்தால் மட்டும்தான் நீங்கள் மருத்துவராக ஆக முடியும். ஆனால் சுயமரியாதை இயக்கம் தோற்றுவித்த காரணத்தால் இன்றைக்கு பல்வேறு மாற்றங்கள் இன்றைக்கு அப்படி இருக்கிறதா? இன்னைக்கு தமிழகம் தளபதியினுடைய ஆட்சியில உலகத்தோடு போட்டி போடக்கூடிய அளவுல உயர்கல்வியில மிகப்பெரிய வளர்ச்சி, 41% வளர்ச்சியை பெற்றிருக்கிறோமே, எப்படி வந்தது? பெண்கள்லாம் படிக்கக்கூடாது, இன்னும் சொல்ல போனா சூத்திரர்கள் படிக்கக்கூடாது, காதால கேட்கக்கூடாதுங்கிற ஒரு நிலையை மாற்றி இன்னைக்கு எல்லோரும் படிக்கக்கூடிய நிலை உருவாக்கி என்று சொன்னால் சுயமரியாதை இயக்கம் தந்த கொடை அல்லவா? இன்னும் சொல்ல போனா இந்த இயக்கம் இல்லை என்று சொன்னால் நாமெல்லாம் மனிதர்களாக நடமாட முடியாது. நாயை விட கேவலமாக இருந்த மனித சமூகத்திற்கு மானமும் அறிவும் தந்து நம்மளை எல்லாம் மனிதர்களாக்கி காட்டியிருக்கிற மகத்தான தலைவர் தந்தை பெரியார். அடிமைகளாய் புண்மை தேரைகளாய் நாம் எல்லாம் இருந்த அந்த நிலை இழிநிலையை மாற்றிருக்கிறது என்று சொன்னால் எப்படி வந்தது? யாரால் முடிந்தது? இன்னைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் தந்தை பெரியாருடைய கனவுகளை, இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதல்வர் அவர்கள் தந்தை பெரியாருடைய எண்ணங்களை, உணர்வுகளை, கனவுகளை, அண்ணல் அம்பேத்கர் கண்ட கனவை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு ஆட்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஏகப்பட்ட திட்டம். நீ கலைஞர் சொன்னாங்க, அண்ணன் கலைஞர் கனவு இல்லை, நம்முடைய சேர்மன் சொன்னாங்க வீட்டுக்கு செஞ்சு. அது மட்டுமல்ல, ஓலை குடிசையிலே இருந்த இந்த மக்களுக்கு காங்கிரீட் வீடுகளை கட்டி கொடுத்த முதல் இந்தியாவிலேயே முதல் யாருன்னா தலைவர் கலைஞர் அவர்தான். அதன் பிறகுதான் இந்தியா முழுக்க இந்திரா காந்தி கனவு, இந்திரா காந்தி திட்டம், வீடு கட்ட திட்டம் சொல்லி இந்தியா முழுக்க பாபு ஜெகஜீவன் ராம் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அது மட்டுமல்ல, அம்பேத்கருடைய பெயரால் சட்ட பல்கலைக்கழகம், அம்பேத்கர் பெயரால் அரசு கலைக்கல்லூரி, இங்க மட்டுமல்ல மகாராஷ்டிராவில் இருக்கிற அம்பேத்கர் பல்கலைக்கழகத்துக்கு பேர சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டு 15 ஆண்டுகள் கிடப்பிலே கிடந்ததை தலைவர் கலைஞருடைய முயற்சியால் அன்றைக்கு இருந்த முதல்வர், அதே மாதிரி அங்கிருந்த கவர்னருடைய ஒத்துழைப்போடு அந்த மகாராஷ்டிரா மராத்வாடா பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயர் சூட்டிய மகிழ்ந்த இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவே அம்பேத்கருடைய சட்ட பல்கலை 4 பல்கலை 5-6 பல்கலைக்கழகம் தனியா அம்பேத்கர் பெயரில் சட்ட பல்கலைக்கழகம் ஆக்கினாங்க. ஏன் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாம் எல்லாம் சும்மா ஏதோ நேற்று விஜய் கூட்டத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க மாநாட்டுல. ஆனா எதையாவது ஒரு குறைந்தபட்ச கொள்கை, கல்வி எல்லாத்துக்கும் வேணும், எல்லோருக்கும் வீடு வேணும், எல்லோருக்கும் வந்து எல்லாம் வேணுங்கிற ஏதாவது ஒரு குறைந்தபட்ச கொள்கையை விஜய், நடிகர் விஜய் அவர்கள் அதில் பண்ணாரா? எல்லாம் ஒரே கூச்சல் குழப்பம், எந்த திட்டமும் இல்லாத இவர்களெல்லாம் நாட்டை எப்படி வந்து பண்ணுவாங்க, எப்படி நாட்டை வந்து கட்டி காக்க முடியும்? இந்த கிரிக்க இளைஞர்கள் சீர்கெட்டு போயிருக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்திட வேணும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு முன்னால் நம்முடைய இந்திய நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டு வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போர்க்கப்பலை தொடுத்து நம்முடைய வ.உ.சி அவர்கள் 40 ஆண்டு கால சிறை தண்டனையை அனுபவித்து வெளியே வரும் பொழுது சென்னையிலே இருக்கிற இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆபீஸ்க்கு அவர் போறாரு. அவங்க இருந்த கஸ்தூரி ரங்கன் ஐயங்கார், வாடா சிதம்பரம் பிள்ளை, யாரு? இந்த நாட்டின் விடுதலைக்காக தன்னுடைய சொத்து சுகங்களை இழந்து நம்முடைய MABL பட்டத்தை துறந்து அந்த அவர் சொல்ற அந்த பார்ப்பனர் ஆதிக்க சுயமரியாதை இயக்கம் தொடங்குவதற்கு முன்னால் வாடா சிதம்பரம் சொன்ன அதே கஸ்தூரி ஐயங்கார் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிட்ட பிறகு செல்கிறார் அதே இடத்திற்கு. வாங்கோ சிதம்பரம் பிள்ளை வா என்று கூப்பிடுகிற அளவுக்கு, அழைக்கிற அளவுக்கு வந்தது எப்படி மாறுது என்று சொன்னால் அதுதான்டா தந்தை பெரியார் செய்த புரட்சி என்று நாம் சொல்லிக்கொள்ள ஒரு நிலையில் இருக்கிறோம். அது மட்டுமல்ல, உலக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் செய்து வந்தார். அப்படி வரும்போது தமிழகத்துல, தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரிகைகள் எல்லாம் கேட்கிறாங்க, ஐயா நீங்க நாடு முழுக்க போய் சுத்திட்டு வந்தீங்க, அங்கெல்லாம் எப்படி இருக்குது மக்கள் எல்லாம் சொல்லுங்கன்னு சொல்றார் பெருந்தலைவர் காமராஜர். இந்தியா முழுக்க தமிழ்நாடு போன்று இந்தியா முழுக்க எல்லா துறையிலும் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் பெருந்த தந்தை பெரியாரை போல 100 பெரியார்கள் இந்தியாவுக்கு தேவை என்று சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர். இன்றைக்கும் பெரியார் தேவைப்படுகிறார், நாளைக்கும் தேவைப்படுவார், என்றும் பெரியார் தேவை என்று சொல்லி எனக்கு பின்னால மிக சிறப்பாக பேச இருக்கிறார்கள். ஏன்னா இந்த சுயமரியாதை இந்த இயக்கம் வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் உலகெங்கும் செல்ல வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எல்லாம் அது ஒன்றுபட்டு உழைக்கிட வேண்டும். எங்கள் அண்ணா ஈடிடி சொன்ன மாதிரி எதிர்காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருந்தாதான் இந்த நாடு நாடாக இருக்கும் என்று சொல்லி இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது காலை உணவு திட்டமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு மக்களுக்கான ஆட்சியாக இருக்கிறது, பெண்களுக்கான ஆட்சியாக இருக்கிறது. எனவே இந்த ஆட்சியை நிலைபெறுவதற்கு நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து உழைத்திட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.